Today headlines. செங்கடலில் தொடரும் பதற்றம், பிரிட்டன் கப்பல் மீது ஹவுதி தாக்குதல். உலகம் முழுவதும் மக்களின் கவனத்தை ஈர்த்த 60 வயது பெண். இந்தியாவின் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பலி, அமெரிக்காவில் சம்பவம். செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். செங்கடல் வழியாகச் சென்ற ஆண்ட்ரோமேடா ஸ்டார் என்ற பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுதி இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் யாஹுயா சரையா அறிவித்துள்ளார். குறித்த தாக்குதலானது நேற்று மேற்கொள்ளப்பட்டமையை அமெரிக்க இராணுவம் இன்று உறுதி செய்துள்ளது. இதன்படி பிரிட்டனுக்கு சொந்தமான ஆண்ட்ரோமேடா ஸ்டார் கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் கப்பலுக்கு சிறிய அளவில் சேதம் ஏற்பட்டதாகவும் அமெரிக்க இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்திருந்தனர். அதன் எதிரொலியாக செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளில் இருந்து வரும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அர்ஜென்டினாவில் 60 வயது பெண் ஒருவர் அழகி போட்டியை வென்று உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளார். இந்த காலகட்டத்தில் 60 வயதில் இயல்பாக செயல்படுவதே வியப்பாக பார்க்கப்படும் சூழலில் உடலையும் மனதையும் ஒருங்கே ஒருநிலைப்படுத்தி அழகி போட்டியில் பட்டத்தை வெல்வது என்பது சாதாரண விடயம் கிடையாது. இந்த ஆண்டு அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸ் மாகாணத்தில் நடந்த மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டியில் 60 வயதான மரிசா ரோட்ரிக்ஸ் என்ற பெண் வெற்றி பெற்றுள்ளார். முதன்முறையாக 60 வயதில் பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்ற பெண் என்ற வரலாற்றில் சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் பிளசண்டன் பகுதியில் ஸ்டோன்ரிட்ஜ் டிரைவ் புட்ஹில் வீதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தின் 4 உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இந்தியா கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் தருண் ஜார்ஜ், அவரது மனைவி மற்றும் 2 குழந்தைகள் ஆகிய 4 பேரும் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது கார் முற்றிலுமாக நொறுங்கியிருப்பதால் அதிவேகமாக சென்றதே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் பிளசண்டன் போலீசார் வழக்கு பதிவு செய்து மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.